அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த நவம்பர் 4ஆம் தேதி முதல் SIR என்ற பெயரில் தோ்தல் ஆணையத்தின் சார்பாக ஒரு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கான அம்சம் துவங்கப்பட்டிருக்கிறது. தீவிர வாக்காளர் சீர்திருத்த திட்டம். இது தொடர்பாக சமூகத்தில் பல்வேறு தகவல்கள், சில தகவல்கள் வதந்திகளாக, சில தகவல்கள் உண்மையானவைகளாக பரப்பப்பட்டு கொண்டே இருக்கின்றன. அதிலும் சில தகவல்கள் வதந்தியா உண்மையானவையா என்று தெரியாத நிலையில் பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. நாம் செய்ய வேண்டியது என்ன? நம் வீடு தேடி நம்முடைய பகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடி முகவர்களால் அல்லது அலுவலர்களால் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த படிவத்தை நிறைவு செய்வது. நமக்கு அந்த படிவத்தை பூர்த்தி செய்ய தெரியவில்லை என்று சொன்னால் அனைத்து பகுதிகளிலும் இஸ்லாமிய ஜமாத்துகள், பள்ளிவாசல் நிர்வாகங்கள், நம்முடைய நிர்வாகத்தின் சார்பாக கூட அதற்கான ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த படிவங்களை நம்முடைய தகவல்களை அவர்களிடத்தில் தெரிவித்து நிறைவு செய்து சம்பந்தப்பட்ட அலுவலரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். இதுதான் விஷயம். ஆனால் நிலைமை என்ன? பல்வேறு வதந்திகள், பல்வேறு வதந்திகள். எந்த வதந்தியையும் நம்ப வேண்டாம். எந்த தகவல் உறுதியானது என்று இருக்கிறதோ அதன் அடிப்படையில் நம்ம நம்முடைய செயல்பாடுகளை அமைத்து கொண்டு போகணும். கேட்கப்படக்கூடிய தகவல்களை தேடி முறையாக நிறைவு செய்யக்கூடிய வேலையை ஜமாத்தார்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை பெரிய சிலர் என்ன செஞ்சிடறாங்க, இதை ஒரு வதந்தி மாதிரி ஆக்கி இந்த ஃபார்ம் நீங்கள் ஃபில்லப் பண்ணி கொடுக்கலைன்னா அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், வாக்காளர் பட்டியலிலிருந்து பெயர் நீக்கப்பட்டு விடும், அவ்வளவுதான். அடுத்த ஸ்டெப் என்ன? எப்ப நமக்கு வாக்குரிமை இல்லையோ நாம் இந்த நாட்டுடைய குடிமக்கள் இல்லை என்ற நிலைக்கு கொண்டு வருவதற்கான மறைமுகமான ஒரு ஏற்பாடு. இந்த ரெண்டு விஷயம் இருக்கு. அப்ப இந்த ரெண்டு விஷயமே வரவேற்கத்தக்கதா? நம்ம யாரும் வரவேற்கத்தக்கதுன்னு சொல்லல. அதே நேரத்தில் மிகப்பெரிய அச்சுறுத்தல் மாதிரியும் இதை எடுத்துக்கொள்ள வேண்டாம். நம்முடைய பெயர், ஆதார் எண், ஆதார் எண் கூட தோ்தல் ஆணையம் சார்பாக என்ன சொல்லப்பட்டிருக்கு? சாய்ஸ், விரும்பினால் நீங்க பதிவு செய்யலாம், இல்லைன்னா இல்லைங்கிற அளவுக்கு எல்லாம் வாய்ப்பு இருந்தால் <clears throat> ஜமாத்தார்கள் உங்களுக்கு உங்களுடைய வாட்ஸ்அப் குழுமங்கள்ல அனுப்புவாங்க. இந்த படிவத்தை நிறைவு செய்வது சம்பந்தமாக தோ்தல் ஆணையம் வழங்கி இருக்கக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகள் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. அதுல உள்ள எந்த தகவலுமே அச்சுறுத்தக்கூடிய வகையில் இல்லை. அதை முதல்ல நம்ம விளங்கணும். ஆவணமாக எழுத்துப்பூர்வமாக இல்லாமல் செய்தி வாய்வழி செய்தியாக சில விஷயங்களை சொல்றாங்க. என்ன? அந்த அதில் ஒட்டக்கூடிய புகைப்படத்தை நீங்கள் ஒட்டுவதற்கு முன்னால் பேக்ரவுண்டு, ஒயிட் பேக்ரவுண்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி. இது வந்து ஆவணத்தில் இல்லை, தகவலாக சொல்றாங்க.
ஃபோட்டோ எடுக்கும் பொழுது, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுக்கும் பொழுது பேக்ரவுண்டு ஒயிட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி ஒரு தகவல், அதை மட்டும்தான் ஒட்டணும். அதுபோக முஸ்லீம் பெண்கள் தலைக்கு முக்காடு அணிந்திருப்பார்கள் இல்லையா, அந்த முக்காடு காதுகளை மூடியதாக இருக்கக்கூடாது, காதுகள் வெளியே தெரிய வேண்டும் என்று ஒரு தகவல் பரப்பப்படுகிறது. இது குறித்து இந்த தேர்தல் ஆணையத்தின் சார்பாக நடத்தப்பட்ட பயிற்சி வகுப்பில் சேர்ந்து அந்த வகுப்பில் கலந்து கொண்ட ஒரு நபரிடத்தில் கேட்ட பொழுது, காது மறைக்கப்பட்டிருந்தால் அந்த ஃபார்ம் ஸ்கேன் செய்வதற்கு ஒத்துழைப்பாக இல்லை என்று சொல்லுகிறார். ஆனால் தேர்தல் ஆணையம் நாங்கள் அப்படி எந்த தகவலையும் சொல்லவில்லை என்றும் சொல்லுகிறார்கள். காதுகளை மறைத்து புகைப்படத்தில் இருக்கக்கூடியது இஸ்லாமிய சமூக பெண்கள் மட்டும்தான். அப்படி இருக்கும் பொழுது யார் களத்தில் இருக்கிறார் அவர் சொல்லுகிறார், காதுகள் மறைக்கப்பட்ட புகைப்படம் ஒட்டப்பட்ட அந்த படிவத்தை எங்களால் ஸ்கேன் பண்ண முடியலை, காது தெரியக்கூடிய அந்த ஃபார்ம் தான் ஸ்கேன் ஆகுதுன்னு சொல்றார். ஆனால் தேர்தல் ஆணையத்தில் அப்படி ஒரு தகவல் சொல்லப்படலை. அப்ப நம்ம மக்கள் என்ன செய்யணும்? கொடுக்கப்பட்டு பிறகு நம்முடைய ஃபார்ம் ரிஜெக்ட் ஆகாம இருக்கணும்னா தேவைப்படுகிறதோ இல்லையோ காதுகள் வெளியே தெரியும் வகையிலான புகைப்படத்தை எடுத்துக்கொள்வோம். ஒயிட் பேக்ரவுண்ட் அவசியமா இல்லையான்னு தெரியல, சர்ச்சைக்குரியதாக இருக்கிறது. கொடுக்கப்பட்ட பிறகு அது ரிட்டர்ன் ஆகாம இருக்கணும்னா ஒயிட் பேக்ரவுண்ட்ல போட்டோ எடுத்துட்டு போயிடுவோம். இதனால என்ன ஆக போகுது? இதில் கூடுதல் தகவல் என்னன்னா, போட்டோ எல்லாரும் ஒட்ட தேவை இல்லை. யார் வாக்காளர் அடையாள அட்டையை அப்டேட் செய்யணுமோ, வாக்காளர் அடையாள அட்டையில் இருக்கிற முகத்துக்கும் இப்ப நடைமுறையில பார்க்குற முகத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது, முக மாற்றம் இருக்கிறது. ஆரம்பத்தில் எடுத்த அந்த வாக்காளர் அடையாள அட்டை தான், அதை நான் இடையில அப்டேட் பண்ணவே இல்லை அப்படிங்கிற நிலை யாருக்கு இருக்கிறதோ அவங்க மட்டும் புகைப்படம் ஒட்டினால் போதும், எல்லோரும் புகைப்படம் ஒட்ட தேவையில்லை. சமீபத்தில் தான் கலர் ஓட்டர் ஐடி எடுத்திருக்கிறோம், அந்த போட்டோவும் இப்போ இருக்கிற முகமும் ஏறக்குறைய நெருங்கி வருது, பெரிய வித்தியாசம்லாம் இல்லைன்னா அவங்க அதை போட்டோ ஒட்ட தேவையில்லை. கூடுதல் விவரங்களுக்கு அந்தந்த முஹல்லா பள்ளிவாசல் நிர்வாகத்தை அணுகினால் அவர்கள் உங்களுக்கு இது தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்குவார்கள். எதை பற்றியும் பயப்படக்கூடிய நிலையை நாம் முதலில் விட்டொழிக்க வேண்டும். எது நடந்தாலும் அது அல்லாஹ்வின் பொறுப்பில் இருக்கிறது. என்னென்னமோ வதந்தி, நாம் அதையெல்லாம் சொல்லி இன்னும் மக்களை பயமுறுத்த விரும்பல. எது நடந்தாலும் நமக்கு பொறுப்பாளன் அல்லாஹ், உணவளிக்க போறவன் ரப்பு. நம்ம யாரை பத்தியும் பயப்பட வேண்டாம். எந்த ஆட்சியாளர் வந்தாலும் அல்லாஹ் தான் நமக்கு உணவளிப்பான். இதுவெல்லாம் ஒரு ப்ரொசீஜர், ஒரு நடைமுறை. அதனால் நாம் அதை அந்த விண்ணப்ப படிவத்தை நிறைவு செய்து கொடுப்போமே தவிர இதுவே நம்முடைய வாழ்க்கையாக, இதுதான் இந்த படிவத்தை நிறைவு செய்து கொடுக்கலைன்னா மர்ம நட்டமாகிடுங்கிற அளவுக்கெல்லாம் சிலர் பயப்படுற மாதிரி அந்த பயம் இருக்கிறது. அப்படிலாம் நம்ம போட்டு பெருசாக வருந்திக்க தேவையில்லை. விழிப்புணர்வுக்காக இந்த தகவல். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.